என்னுடைய பெயர் ஜிவி அண்ணாமலை, ஓய்வு பெற்ற மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர். 10/2/2025 அன்று என்னுடைய மனைவிக்கு மாஸ்டர் செக்கப் பண்ணோம். அதில் வந்து சில பிரச்சனைகள் இருந்தது. இவங்களுக்கு 2011இல் பேரியாட்ரிக் சர்ஜரி பண்ணோம். பேரியாட்ரிக் சர்ஜரி பண்ணும்பொழுதே இந்த எர்னியா இப்போ இருந்தது. இருந்தாலும் ஹார்ட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால இப்போ கை வைக்க வேணாம், வெயிட்டு குறைஞ்சதுன்னா அது ஷ்ரிங்க் ஆகிடும் அப்படின்னு சொன்னார். ஆனால் அந்த எர்னியா அப்போ வந்து 2.5 சென்டிமீட்டர், இப்போ 5.5ன்னு சொன்னாங்க. அதனால் கம்பல்சரியாக அதை செய்யணும் அப்படின்னு சொன்னார். ஹார்ட்டுக்கு பக்கத்தில் இருக்குதுன்றீங்களே, அதை செய்ய முடியுமான்னு கேட்டேன். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் செய்கிறேன்னாரு. நல்லா செய்தார். He done it perfectly and successfully. ஆப்ரேஷன்லாம் நல்லா நடந்தது, நல்லா இருக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த ரிவ்யூ பார்த்துக்கிட்டு இன்றைக்கி நாங்கள் அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு போகலான்னு வந்திருக்கோம். இப்போது வந்து எமர்ஜென்சியில் டாக்டர் இருக்கார், அவர் பார்த்து அந்த தையல் ஸ்டிச்சிங் பிரிக்கலாம் அப்படின்னு வந்திருக்கோம். We thank Doctor AKR sir and Chakra Critical Care Center and Hospital.